காலில் போட்டிருக்க கொலுசு அழுக்காயிருச்சுன்னா உடனே போட்டுட்டு மாற்றுறது ஒரு ரகம். அந்த கொலுசையே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இன்னும் 2 வருஷத்துக்கு ஓட்டுறது இன்னொரு ரகம். நாங்கள்லாம் ரெண்டாவது ரகத்தை சேர்ந்தவங்க. நீங்கள்லாம் யாருன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கொலுசு எடுத்து 3 வருஷம் ஆச்சு. காலோடையே போட்டிருந்தேன், ஒரு தடவை கூட கலட்டவே இல்லை. இதில் இருக்க அழுக்கெல்லாம் போயிட்டு வாஷ் பண்ணி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கலட்டி ஒரு நாள் நைட்டு முழுவதும் சுத்தமான தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். வெறும் தண்ணியில் ஊற வச்சோடனே எவ்வளோ அழுக்கு போயிருக்குன்னு பாருங்கள். அவ்வளோ அழுக்கு வந்து நல்லா ஊறி கொலுசில் வந்து நிற்கும். சுத்தமான தண்ணி தான் எடுக்கணும், உப்பு தண்ணியில் எடுக்காதீங்க. சுத்தமான தண்ணியில் ஒரு நாள் நைட்டு முழுவதும் ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி எடுத்து கொதிக்க வச்சுட்டு நம்ம ஊற வச்ச கொலுசு எடுத்து போட்டுட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கொதிக்க விடணும். ஒரு 30 செகண்ட் போதும். அதுக்குள்ளேயே நல்லா கொதித்து கொலுசில் இருக்க அழுக்கெல்லாம் தண்ணியில் வெளியாகி தண்ணியே கலர் சேஞ்ச் ஆகிடும். நான் ரொம்ப நேரம் கொதிக்க வச்சா தான் அந்த கொலுசோட இருக்க வெள்ளியெல்லாம் கரையும்னு சொல்லுவாங்க. அதிக நேரம் சுடுதண்ணியில் போடக்கூடாது, கொதிக்க வைக்கக்கூடாது. வெறும் 30 செகண்ட் தான். பேக்கிங் சோடாவை போட்டு நுரையெல்லாம் அடங்கின உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா கொதிச்சு வரையிலே உங்களுக்கே தெரியும் பாருங்கள், அந்த நுரையில் எவ்வளோ அழுக்கு கொலுசுலேருந்து வருதுன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நுரை பொங்கி வந்தோடனே 2 கிண்டு கிண்டி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. உடனே இந்த சுடுதண்ணியிலேருந்து நம்ம கொலுசை வெளியில் எடுத்துடலாம். இப்போ நான் 2 கொலுசையுமே டக்குன்னு உடனே வெளியில் எடுத்து வச்சிடுறேன். ரொம்ப நேரம் சுடுதண்ணியில் கொதிக்க வைக்கலை. ஒரு பேக்கிங் சோடா ஒரு பொருள் மட்டும்தான் சேர்த்து, சமையல் சோடா பேக்கிங் சோடா எல்லாமே ஒன்று தான். ஏதாவது ஒரு சோடா மட்டும் இந்த மாதிரி சேர்த்து கொதிக்க வச்சுக்கோங்க. அவ்வளோதான். நார்மலாக நம்ம கொதிக்க வச்சு எடுத்தோன்னே இதில் இருக்க அழுக்கெல்லாம் ஃபுல்லாக போயிருக்காது, நல்லா ஊறி தான் நிற்கும். ஏற்கனவே ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக பச்சை தண்ணியில் நம்ம ஊற வச்சுருக்கோம். அது கூட இந்த பேக்கிங் சோடா போட்டு கொதிக்க விட்டுருக்கோம். கொதிக்க வச்சதுலேருந்து எடுத்து நார்மல் வாட்டரில் சேர்த்துருக்கோம். இப்போயே லைட்டாக உங்களுக்கு பாலிஷான மாதிரி தான் இருக்கும். இதை நல்லா பளபளன்னு புது கொலுசு மாதிரி மாற்றுறதுக்கு ஒயிட் கலரில் உங்ககிட்ட என்ன பேஸ்ட் இருக்கோ அதை கொஞ்சம் எடுத்து கொலுசு மேலே தடவிக்கோங்க. ஒயிட் கலரில் எந்த பேஸ்ட் இருந்தாலும் அதை எடுத்துக்கலாம். ரொம்ப நம்ம அழுத்தி மாங்கு மாங்குன்னு போட்டு தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. நார்மலாக பல் விளக்குறதுக்கு எப்படி தேய்ப்போமோ அதே மாதிரி நேராக வச்சு கொலுசை தேய்க்கணும். அதே மாதிரி கிராஸாக வச்சு வெர்டிக்கல் ஹரிசாண்டல் லைன் 2 லைன்லையுமே கொலுசை வச்சு தேய்ச்சி விடணும். சாம்பல் கலரில் நல்ல அழுக்கெல்லாம் பிரிஞ்சு வந்துடும். இப்போ நார்மலாக தண்ணியில் அலசிட்டு பாருங்களேன், எவ்வளோ வெள்ளையாக பளிச்சுன்னு இருக்குன்னு. இதை 2 முறை சுத்தமான தண்ணியில் கழுவுங்க. உப்பு தண்ணி யூஸ் பண்ணாதீங்க. சுத்தமான தண்ணி, குடிக்கிற தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுங்க. 2 முறை கழுவுனா போதும். நார்மலாக ஒரு தடவை கொலுசை கொதிக்க வச்ச தண்ணியிலேருந்து எடுத்ததுக்கப்புறமா லைட்டாக நம்ம பேஸ்ட்டு சேர்க்கணும், ரொம்ப சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. கொஞ்சமாக சேர்த்து பழைய ப்ரெஷ்ஷை வச்சு தேய்ச்சி கொடுக்குறோம். நல்லா எல்லா பக்கமும் நுர வந்ததுக்கப்புறம் அழுக்கு எல்லாமே போயிடுக்கும். அதில் 2 முறை இந்த மாதிரி தண்ணி தெளிகிற வரைக்கும் நம்ம வாஷ் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா பழைய கொலுசு புது கொலுசு மாதிரியே அவ்வளோ ஒரு அட்டகாசமாக சூப்பராக பளபளன்னு மின்னும். இப்போ நான் தேய்ச்சி வச்சுருக்க கொலுசுக்கும் அழுக்காக நான் தேய்க்காமல் இருக்க கொலுசுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். நான் 2 கொலுசுமே தேய்ச்சி முடிச்சுட்டு காலில் போட்டு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் எவ்வளோ வித்தியாசமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்கள். கண்டிப்பாக இந்த ட்ரிக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகும். வீடியோவில் பார்க்கல கூட கொஞ்சம் டிம்மாக இருக்க மாதிரி தெரியும். நேரில் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக நல்லா பளிச்சுன்னு புது கொலுசு மாதிரியே ஆயிரும். இந்த கொலுசில் வந்து ஒரு டேமேஜ் கூட இல்லை. அதனால தான் நான் போட்டுட்டு மாற்ற மனசு இல்லாமல் வாஷ் பண்ணியிருக்கேன். இப்போ 2 கொலுசுமே நான் நல்லாவே வந்து வாஷ் பண்ணிட்டேன். கொஞ்சம் கூட அழுக்கே இல்லை. பழசு நான் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி இடையில இடையிலலாம் ஃபுல்லாகவே வந்துட்டு ஒரு மாதிரி காப்பி கலராக இருந்துச்சு. அதனால தான் நான் வாஷ் பண்ணி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்பவே நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்குது. நான் அதே மாதிரி கையில் இருக்க வெள்ளி மோதிரம் எல்லா வெள்ளி பொருட்களையுமே இந்த மாதிரி வாஷ் பண்ணிங்கன்னா அவ்வளோ ஒரு பளிச்சுன்னு சூப்பராக இருக்கும். உப்பு தண்ணி மட்டும் யூஸ் பண்ணிடாதீங்க. இது கூட புளி, எலுமிச்சம்பழம் அந்த மாதிரி நிறைய ஐட்டம்லாம் தேய்க்கணும்னு அவசியமே கிடையாது. பேக்கிங் சோடா, பேஸ்ட்டு, இது 2 பொருள் போதும். நல்ல தண்ணி, அவ்வளோதாங்க இதோட மேட்ரே. நீங்களும் கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். 2 கொலுசுமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு காலில் போட்டிருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். உண்மையாகவே புது கொலுசு மாதிரியே இருந்துச்சு. புதுசாக உங்களை யாராவது பார்க்குறீங்க அப்படின்னாங்கன்னா டக்குன்னு கேட்குற ஒரு வார்த்தை கொலுசு மாற்றிட்டியான்னு தான் கேட்பாங்க. அந்த அளவுக்கு புது கொலுசு மாதிரி பளபளன்னு இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க.